சார், மத்தெல்லாம் விடுங்க. அவனுக்கு நம்ம வாக்கு கொடுத்துருக்கோம். அவனுக்கு இது லைஃப் சார்.
என்ன சென்டிமெண்டா பேசுறீங்களா? இந்த சென்டிமெண்ட் எல்லாம் படத்துல வச்சுக்கோங்க, சொந்த லைஃப்ல வேண்டாம், சரியா வராது.
நீயா?
ஏங்க, என்னாச்சுங்க உங்களுக்கு? கத்திய கொண்டு வந்து என் கழுத்துல வைக்கிறீங்க, ஏதோ பயந்து போன மாதிரி இருக்கீங்க. என்னங்க பிரச்சனை? என்னாச்சு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஒரு நிமிஷம் என்ன கொலை நடுங்க வச்சிட்டீங்களே. எப்பவும் இல்லாத அதிசயமா அப்படி என்ன ஆச்சு உங்களுக்கு?
அதான் ஒன்றும் இல்லைன்னு சொல்றேன்ல.
ஒண்ணு இல்லைன்னு உங்க வாய் தான் சொல்லுது, ஆனா உங்க முகம் அப்படி சொல்லல. நீங்க அலறிட்டு எந்திரிச்ச வேகம், என் கழுத்துல கத்திய வச்சது கொஞ்சம் அசந்திருந்தா கூட என் தலை துண்டா இருக்கும். ஏதோ நடந்திருக்கு, ஆனா என்னன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க.
ஒன்றும் இல்லைன்னு சொன்னா விட மாட்டியா?
ஏங்க, பயம்னா என்னன்னே தெரியாது உங்களுக்கு. கல்யாணமாகி இத்தனை வருஷத்துல நான் உங்களை இப்படி பார்த்ததே இல்ல. பயத்துல உங்க முகம் பேய் அரைஞ்ச மாதிரி இருக்கு. கண்டிப்பா அரண்மனைக்கு போன இடத்துலதான் ஏதோ நடந்திருக்கு. என்னன்னு என்கிட்ட சொல்ல மாட்டேங்கிறீங்க. இத பாருங்க, நான் உங்க பொண்டாட்டிங்க, என்கிட்ட சொல்றதுக்கு என்ன?
அத்தை, அத்தை, எங்க அத்தை போனீங்க? பெரியத்த உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க.
எதுக்கு? அப்படியா? சரி வா.
ஆ ஆ சரி அத்தை.
வீணா, கதவை சாத்து. அக்கா, அக்கா, என்னக்கா வீணா என்னென்னமோ சொல்றா? பெரியவர் உங்க கழுத்துல கத்திய வச்சுட்டாராமே, என்ன ஆச்சுக்கா?
நானும் எப்படி எப்படியோ கேட்டு பார்த்துட்டேன், வாயவே திறக்க மாட்டேங்கிறாரு. இப்படியே உட்கார்ந்திருக்காரு. அர்ஜுனும் கேட்டு பார்த்துட்டான், ஒன்னும் சொல்ல மாட்டேங்கிறாரு. நீயாவது கேளு.
பெரியவர் தனியா அரண்மனைக்கு போயிருக்காருன்னா கண்டிப்பா அங்க ஏதோ ஒண்ணு நடந்திருக்கணுமே. அவர்கிட்டயே கேப்போம். ஆ, பெரியவரே, காலனை பாத்தீங்களா?